ஒரு காலர் லைனில் இருக்காங்க. ஹலோ, வணக்கம், சொல்லுங்கள் மேடம்.
வணக்கம் சார். நாங்கள் திருப்பூர்ல இருந்து கவிதா பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் மேடம்.
சார், எனக்கு கல்யாணமாகி 3 வருஷம் ஆயிடுச்சு சார்.
சரிங்க.
இன்னும் எனக்கும் என் கணவருக்கும் தாம்பத்தியமே இல்லை சார்.
இதை நீங்கள் எளிமையாக சரி பண்ண முடியுமே, ஏன் இவ்வளோ நாள் அதை சரி பண்ணாமல் அப்படி விட்டுக்கிட்டே இருக்கீங்க?
அது ஒரு பயத்தினாலேயே 2 பேருமே போகாமல் இருந்தோம்.
ம்,
இப்போ அவருக்கு எந்த பிரச்சனை இல்லைன்னு மட்டும் தெரியுது சார்.
சரிங்க.
எனக்கு தான் ஏதோ ஒரு விரல் போகிற அளவுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு இருக்கு.
அதாவதுங்க, உங்களுக்கு வெஜைனிஸ்மஸ் என்ற ஒரு கண்டிஷன் இருக்குது. இது ரொம்ப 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 காமனுங்க. 100 பேர் கல்யாணம் செஞ்சாங்கன்னா 10% பேருக்கு கிட்டத்தட்ட இந்த பிரச்சனைகள் இருக்குது.
நாங்கள் உங்கள் ப்ரோக்ராமில் கேள்விப்பட்டிருக்கேன் சார், பார்த்துருக்கேன்.
இதை வந்து நீங்கள்
நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனைக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னீங்களே.
ஆப்ரேஷன்லாம் வேண்டாங்க, ரொம்ப எளிமையான பயிற்சிகளில் சரியாயிடும்.
சரி.
நீங்களும் உங்கள் கணவர் வந்தீங்கன்னா சில எளிமையான பயிற்சிகள் சொல்லிக் கொடுப்பாங்க. செக்ஸ் தெரப்பின்னு இருக்குது. அதோட பெண்களுக்கு வெஜினல் டைலட்டேஷன் சில பயிற்சிகள் நீங்கள் வீட்டில் போய் பண்ண வேண்டியது. பண்ணிங்கன்னா ஒரு வாரத்திலேயே இதை கிளியர் பண்ண முடியும். ஆனால் 3 வருடம் நீங்கள் விட்டுறதே தப்பு. முதல்ல உங்களுக்கு கணவருக்கும் பின்னால் இதனால் பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா அவருக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் போயிடும், நமக்கு குறை இருக்குது, நாம் ஒரு ஆண்மகன் இல்லைன்ற உணர்வு அவருக்கு வந்துடும். அதனால் உடனடியாக நீங்கள் செக்ஸாலஜிஸ்ட் அணுகுங்க. எளிமையாக ஒரு வாரத்தில் இதை சரி பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் கர்ப்பமாயிடலாம், நீங்கள் குழந்தை பேர் பெறலாம், வாழ்க்கையை செக்ஸை என்ஜாய் பண்ணலாம். இது 100க்கு 10 திருமணங்கள் வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. வெஜைனிஸ்மஸ் என்று பெண் உறுப்பு ரொம்ப டைட்டாக இருக்கும். ஆண் உறுப்பு வந்து ரொம்ப சில நேரம் முழுமையான வேறு எரெக்ஷன் இல்லாமல் இருக்கலாம். அதுக்கு பல்வேறு காரணங்கள், அவங்க வந்து சுய இன்பம் பண்ணதுனால ஆண்மை குறைவு, அப்படி பல்வேறு கற்பனைகள், அந்த பிரச்சனைகள்னால இந்த காம்பினேஷன் வரும்போது இவங்களுக்குள்ள தாம்பத்திய உறவே நடக்காமல் இருக்கும். இதை நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு நான் வந்து இப்போ 20 கேஸ் வரைக்கும் பார்க்குறேன். எளிமையாக சரி பண்ண முடியும். 100க்கு 100% சரி செய்யக்கூடிய பிரச்சனைகளில் இது ஒன்று. இவங்களுக்கெல்லாம் முழுமையாக குழந்தை பேர் இருக்கும். கண்டிப்பாக குழந்தையும் பெற்றுக்கொள்ளலாம். செக்ஸை சரி பண்ணிட்டு அடுத்து குழந்தை பேரும் பெற்றுக்கொள்ள முடியும். அற்புதமான சரியாகக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளில் இது ஒன்று. அதை தவிர இந்த மாதிரி இவங்க சண்டை போட்டுட்டு இவங்க இப்போ நம்ம வாசகி வந்து இவங்க வந்து 3 வருஷமாக அமைதியாக இருக்காங்க, பிரச்சனை இல்லாமல். ஆனால் பல பேர் டைவர்ஸ் போயிடுறாங்க. ஒரு 3 மாதத்தில் 6 மாதத்தில் சண்டை போட்டுக்கிட்டு டைவர்ஸ் போயிடுறாங்க. பல பேர் வந்து பிரிஞ்சு இருக்கிறாங்க. இப்படி பல்வேறு முறைகளில் இது மேனிஃபெஸ்டேஷன் இருக்கும். இது வாசகர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, செக்ஸில் இன்றைக்கு 100% முழுமையாக சரி செய்ய முடியும். 90% கேசஸ் எளிமையான மாத்திரைகள் மருந்துகளே சரியாயிடும். பல கேசஸுக்கு செக்ஸ் தெரப்பி வந்து ஒரு தீர்வாக இருக்கும். 1% குறைவான கேஸில் அறுவை சிகிச்சைகளில் சரி பண்ண முடியும். அதனால் நீங்கள் முழுமையாக இன்றைக்கு பிரச்சனைகளை சரி செய்து கொள்ள முடியும். அதனால் நீங்கள் ஒரு செக்ஸாலஜிஸ்ட் அணுகுங்க. முக்கியமாக நாம் அந்த ஒரு வாசகியை பற்றி பேசினோம், அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்த ஒரு பேஷண்ட்டை பற்றி. இவங்க எக்ஸாமின் பண்ணப்போ இவங்களுக்கு என்ன ஃபைண்டிங்ஸ் இருந்தது அப்படின்னா, பெண் உறுப்பு இருந்தது, ஆனால் அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை இல்லை, மார்பகங்கள் டெவலப் ஆகலை, ஆணுறுப்புக்கு பதிலாக அந்த கிளைட்டோரஸ் வந்து பெருசாக ஆணுறுப்பு போல் வளர்ந்துருந்தது. இவங்களுக்கு வந்து இன்டர்செக்ஸ் என்று பேர். இவங்களுக்கு வந்து முதல்ல இவங்க வந்து தான் பெண்ணாக இருக்கிறதாக நினைக்கிறாங்க, ஆனால் அதுவே சந்தேகம்தான். ஏன்னா முதல்ல வந்து இவங்களுக்கு செக் பண்ணணும், செக்ஷுவல் ஐடென்டிட்டி தான் கண்டுபிடிக்கணும். அது என்னென்னா குரோமோசோம்ஸ். ஆண்களுக்கு XY இருக்குன்னு சொல்லியிருக்கோம், பெண்களுக்கு XX இருக்குன்னு சொல்கிறோம். இது செக்ஸ் ஐடென்டிட்டி. ஸோ ஒருத்தவங்க வந்து தான் ஆணா பெண்ணான்றதை முதல்ல குரோமோசோமில் தான் தீர்மானிக்க முடியும். குரோமோசோமில் நிறைய வேரியேஷன் இருக்குது. X0ன்னு இருக்கும், XXYன்னு இருக்கும், இது XYY இருக்கலாம், இப்படி பல்வேறு மாறுபாடுகள் இருக்கலாம்.